இப்பொழுது ஓர் இசை நிகழ்ச்சி ஒன்றை வழங்குவதற்காக இங்கே பிரவீனா, ராகவி, ஜீவந்தி காத்திருக்கின்றார்கள்.
ஓகே, எனது பேர் பிரவீனா மகேசரத்ணம். நான் வந்து பல மேடை நிகழ்ச்சிகள் செஞ்சிருக்கிறேன் இங்கே நோர்வேல. அது மட்டும் இல்லாமல் ரேடியோ ப்ரோக்ராம் தமிழ் முரசம் அதில் வந்து வின் பண்ணான். 2013ஆம் ஆண்டு செல்லக்குயில் என்ற பட்டம் பெற்றான். பிறகு போன வருஷம் வானம் பாடிகள் என்ற பட்டம் பெற்றான். பிறகு பிரான்ஸ், சுவிஸ் அங்கெல்லாம் போட்டிகளுக்கு போயிருக்கிறேன், பரிசு வென்றிருக்கிறேன். இப்போ வந்து நான் ஹரிஹர மாஸ்டர்கிட்ட சங்கீதம் படித்து கொண்டிருக்கிறேன். ஒரு 6-7 வருஷமாக ஹரிஹர மாஸ்டர்கிட்ட சங்கீதம் படிக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். எனது பேர் ராகவி. நான் வந்து கனகாலமாக பாடிக்கொண்டு வரேன். இன்றைக்கு நான் வந்து கீபோர்டு வாசிக்க போகிறேன். அதை நான் வந்து ரவிக்குமார் மாமாட்ட படித்தேன். சேர்ந்து குல்டூர் ஸ்கூலும் படித்தேன். சேர்ந்து நான் நொர்ஸ்க் குல்டூர் ஸ்கூலும் வெஸ்டர்ன் மியூசிக் படித்து கொண்டு இருக்கிறேன்.
எனது பேர் ஜீவந்தி தவேந்திரன். நான் 10 வருஷத்துக்கு மேலே மியூசிக் படித்து கொண்டிருக்கிறேன். கீபோர்ட் வந்து திருமாஸ்டரிலிருந்து கற்றுக்கொண்டிருந்தேன். 2009ஆம் ஆண்டு வரைக்கும் கீபோர்ட் பழகினான். இப்போ நான் இவங்களோடு சேர்ந்து ஒரு சிறிய இசை நிகழ்ச்சி பண்ண போகிறோம்.
நான் இப்போ மலரே மௌனமான்ற பாட்டு பாட போகிறேன். எஸ்பிபி சாரும் ஜானகி மேம் பாடின பாட்டு.
மலரே மௌனமா மௌனமே வேதமா, மலர்கள் பேசுமா பேசினால் ஓயுமா அன்பே மலரே, மௌனமா மௌனமே வேதமா. பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ, மீதி ஜீவன் என்னை பார்த்த போது வந்ததோ, ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனோ தள்ளாடுதே, ஏதோ சுகம் உள்ளூருதே, ஏனோ மனோ தள்ளாடுதே, விரல்கள் தொடவோ விருந்தை பெறவோ மார்போடு கண்கள் மூடவா மலரே மௌனமா, மலர்கள் பேசுமா.
கனவு கண்டு எந்தன் கண்கள் மூடி கிடந்தே, காற்றை போல வந்து கண்கள் மெல்ல திறந்தே, காற்றே என்னை கிழாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, காற்றே என்னை கிழாதிரு, பூவே என்னை தள்ளாதிரு, உறவே உறவே உயிரில் உயிரே, புது வாழ்க்கை தந்தவள் அனி மலரே. மௌனமா மௌனமே வேதமா, மலர்கள் பேசுமா, பேசினால் ஓயுமா அன்பே மலரே. மௌனமா மௌனமே வேதமா.
நன்றி.
அணைக்கிட்ட தம் கிட்ட பிரின்ஸ் கிட்ட போட்டு கிட்ட ஓ
தினம் தினம் தேடும் போதார் கிட்ட தொட்டு கிட்ட ஓ
சரியா தவறா
நாங்கள் கேட்டா சரியா தவறா இன்னும் கேளு.
எட்டுக்கட்ட மட்டு போட்டு எக்குத்தப்ப ஆட்டம் போட்டு சரியா தவறா? நாங்கள் பச்சை பச்சையா கேள்விகள் கேட்டா சரியா தவறா? எட்டுக்கட்ட மெட்டு போட்டு எக்குத்தப்ப ஆட்டம் போட்டு சரியா தவறா? நாங்கள் பச்சை பச்சையா கேள்வி கேட்டா சரியா தவறா?
ஓ, இன்டர்நெட்டில் ஏ ஜோக் பார்த்தா
சரியா தவறா?
ஆஹா, அங்க பார்த்தா பரமச வருதே.
சரியா தவறா?
மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்து சில நாள் வாழ்ந்து திருமணம் செய்தா சரியா தவறா? ஏ, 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 சரியா தவறா? ஏ, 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 ஏ.
பட்டாம்பூச்சிகள் மீட்டிங் போட்டா சரியா தவறா? நாங்கள் பச்சை பச்சையாய் கேள்வி கேட்டா சரியா தவறா? இன்டர்நெட்டில் ஏஜோ பார்த்தா சரியா தவறா? ஆண்கள் பார்த்தால் பரவசம் வருதே. Now tell me, tell me.
ச ப ம க ச ச ப ம க ம க ரி ச ச ப ம க ச ச ப ம க ம ம க ரி ச ம ம க ரி ச ம ப ம க ரி ச.
மா க ரி ச ப ம ப க ரி ச.
அடி படித்தானி புதுசாலை தேடுங்களே, நம் கண் பார்க்காத பியூரிகளே. பகல் கல்யாண சந்தை செல்லும் மேடைகளே, நீங்கள் கம்ப்யூட்டர் டென்ஷனுக்கு மாறுங்களே.
ஆண் பிள்ளை பெறுவது பெண்கள் கடமை
என்று விதிமுறை சரிதானா?
ஆண் பிள்ளை மட்டுமே ஆண்கள் பெறட்டும்.
நாங்க கேட்பது பிள்ளைதானா?
எங்கள் பிறந்த பெண்ணை மெல்லிங்களும் உதவாது.
பெண்ணும் பெண்ணும் நட்பாயிருந்தா சரியா தவறா? காதல் போனால் இன்னொரு காதல் சரியா தவறா? இன்டர்நெட்டில் ஏஜோ பார்த்தால் சரியா தவறா? ஆண்கள் பார்த்தால் பரவசம் வருது சரியா தவறா? மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்து சிறு நாள் வாழ்ந்து திருமணம் செய்தார்.
அணுகிட்டு தம் கிட்ட பிரின்ஸ் கிட்ட போட்டு கிட்ட தினம் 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 போதா கிட்ட தொட்டு கிட்ட
அணை கிட்ட தம் கிட்ட பிரின்ஸ் கிட்ட போட்டு கிட்ட.
நக்கு நக்கு சிக்கு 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 நக்கு நக்கு சிக்கு சிக்கு நக்கு நக்கு சிக்கு சிக்கு நக்கு நக்கு சிக்கு சிக்கு.
ஆமா பிள்ளைக்கு எம்மிசை இல்லை இல்லை, அந்த ஹார்மோன்கள் சுரக்கவில்லை, அதுதான் தொல்லை.
நாங்கள் ஊசி பட்டு மீசை வைத்த தவறே இல்லை. அன்று ஊருக்கு ஆம்பேன் என்று பேதம் இல்லை.
பாரடி கூந்தலை சுத்தம் செய்தே நேரம் கழிவது சரிதானா? அரையடி கூந்தல் அரைநொடி போதும் நேரம் மிச்சமே பிழைதானா? புது யுகம் திறந்து வைக்க பூமிக்கு வந்தேனா?
பட்டம் பூச்சி மீட்டிங் போட்டா
மீட்டிங் போட்டா நாங்க பச்சை பச்சையா கேள்விகள் கேட்டா
நாங்க போச்சு போச்சு கேள்வி கேட்டா இன்டர்நெட்டில் ஏஜக் பார்த்தா
சரியா தவறா?
அவங்க பார்த்தா பரவசம் பார்த்தா
சரியா தவறா? மாப்பிள்ளை தேர்ந்தெடுத்த சில நான் வாழ்ந்தே திருமணம் செய்தா சரியா தவறா?
Ting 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 time.
சரியா தவறா?
Ting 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 time.
சரியா தவறா?
Ting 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 time.
நன்றி.
நன்றி.
நன்றி. பங்கு பெற்றிய பிரவீனா, ராகவி, ஜீவந்தி மிக திறமையாக உங்கள் பாடல்களையும் உங்கள் வாத்திய இசைகளையும் மிக திறமையாக திறம்பட எமக்கு வெளிப்படுத்தியிருக்கின்றீர்கள். எங்கே உங்கள் பலத்த கரகோஷம் இந்த மூன்று பிள்ளைகளுக்கும்? நன்றி.